வணக்கம் அன்பான கன்னிராசி நேயர்களுக்கு ஐப்பசி மாத ராசி பலன் ஐப்பசி 1ஆம் தேதி சனிக்கிழமையில் 18/10/2025 விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே அற்புதமாக சனி பகவான் கன்னி ராசிக்கு உங்களுக்கு 5, 6 குடையவர் உங்களுக்கு சமசப்தமமாக ராசியை பார்க்க இருக்கின்றார். குரு பகவான் நட்சத்திரத்திலே குரு பகவான் 11ஆம் இடத்திலே ஆசை அபிலாஷை என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்தானத்திலே 11ஆம் இடத்திலே 11ஆம் இடத்ததிபதி 12ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு 6ஆம் இடத்திலே ராகு பகவான் இருந்து இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது என்பது உங்களுக்கு ராசியிலே சுக்கிர பகவான் 2, 9 குடையர் பாக்கியாதிபதி நீச்சமாக இருந்து அமர்கின்றது என்பது கண்டிப்பாக அவர் நல்லதொரு அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே 2, 9 குடையர் பலம் பெருந்தி ஒரு அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு வகை. நீச்சம் என்பது ஒரு சிறு குடுக்கல் வாங்கல்களிலே தடை தாமதம், ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு என்பது இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் தொடர்பு பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது இந்த மாதம் பிற்பகுதியில் 15ஆம் தேதி 14ஆம் தேதி வரையில் இருக்கின்றது. இந்த 2, 9 கூடிய பாக்கியாதிபதி உங்களுக்கு 2ஆம் இடத்திலே துலாம் ராசியிலே ஐப்பசி 16ஆம் தேதி பயிற்சியாக இருக்கின்றார். இந்த ஐப்பசி 16ஆம் தேதியிலே இருந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்க்கின்றது. கன்னி ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வெளிநாடு வெளியூர், ஊரு டு ஊர், நாடு டு நாடு செல்லக்கூடிய ஒரு அற்புதம் என்பது இருக்க பெறுகின்ற ஒரு அமைப்பு. பாக்கியதான சிறுதுர பெரும் வெளிநாடுகளுக்கு சென்று வருகின்றதற்கும் வராதவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தையும் இந்த பொருளாதார சம்பந்தப்பட்ட நெருக்கடியிலிருந்து வெற்றிகளை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. உங்களுடைய 3ஆம் இடத்தை குரு பகவான் 11ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. அது மட்டுமல்ல, 7ஆம் இடத்தை சனியை குரு பகவான் பார்க்க இருக்கின்றது. வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் கிடைக்க பெறுகின்ற ஒரு அமைப்பு. 6ஆம் இடத்திலே ராகு பகவான், 12ஆம் இடத்திலே சந்திரன் லாவாதிபதியும் கேதுவும் அமையப்பெற்று இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. இந்த மாதத்தில் முற்பகுதியில் செவ்வாய், புதன், சூரியன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 12 குடையவர். ஒவ்வொரு மாதத்திலுமே அவர் இருக்கின்ற பொழுது அந்த மாதங்கள் தமிழ் மாதம் என்பது பிறக்கின்றது. அந்த சூரியனை வைத்து நவகிரகங்களுக்கும் ஒளியை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதத்தில் நீச்சமாக அமைய பெற்று இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அதே சமயத்தில் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாட்களுக்கு கொஞ்சம் இந்த விரய செலவுகள் சம்பந்தப்பட்ட தேவையில்லாத விரய செலவுகள் வந்து போகின்ற அமைப்பு. குடுக்கல் வாங்கல்களிலே ஒரு 4-5 நாட்களுக்கு கவனத்துடன் செயல்பட வேண்டிய அமைப்பு. ராசியிலே 2 குடையவர் நீச்சமாக இருக்கின்றதும் 9 குடையவர் என்று சொல்லக்கூடியவரும் இருக்கின்ற பொழுதும் குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கடந்த மாதங்களாக இருந்தாலும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். இந்த மாதங்களாக இருந்தாலும் ஒரு வார அளவிற்கு குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட குடும்ப சாணங்களிலே பார்த்து பேசக்கூடியதற்கும் கொடுத்தால் வரும் வராது என்பதை நினைத்து சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதம் என்பது இருக்கின்றது. அதே சமயத்தில் இந்த மாதத்தில் 16ஆம் தேதி ஐப்பசி என்பது 2ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம். இந்த மாதத்தில் உங்களுடைய 2ஆம் இடத்திலே தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே மாதத்தில் முதற் பகுதி என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலே செவ்வாய், புதன், சூரியன் என்று சொல்லக்கூடிய 3 கிரகங்கள் இருக்கின்றது. இந்த 3 கிரகங்களிலே புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் 3ஆம் இடத்திற்கு புதன் பகவான் ஐப்பசி 7ஆம் தேதி பெயர்ச்சியாக இருக்கின்றது. துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கின்றது. துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு ஐப்பசி 10ஆம் தேதி செவ்வாய் பகவான் 3, 8 கூட பெயர்ச்சியாக இருக்கின்றது. கிரகங்களின் பெயர்ச்சியாக இருக்கின்றது. இந்த மாதங்களிலே கிரகங்களில் பெயர்ச்சி என்பது குரு பகவான் உங்களுக்கு ஏற்கனவே அவர் உங்களுடைய 11ஆம் இடத்திலே பெயர்ச்சியாகிவிட்டார். ஆக இந்த மாதத்தில் முற்பகுதியிலே உங்களுக்கு 11ஆம் இடத்திலே பர்கோத்தமம் பெற்று தன்னுடைய சுய நட்சத்திர புனர்பூச 4ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கின்றது. 4, 7 கூடையவர். அப்போ உங்களுடைய மனைவிகளால் உங்களுடைய பூர்வீகத்திற்கு நல்லதொரு ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ஏழாம் இடத்ததிபதியும் நாலாம் இடத்ததிபதியும் ஒரே கிரகமாக அமையப்பெறுகின்ற அற்புதம். இந்த 4ஆம் இடம் வீடு, வாசல், சொத்து, சுகம், தாய்மார் சம்பந்தப்பட்ட மண்மனைகள் சம்பந்தப்பட்ட வாகனங்கள் சம்பந்தப்பட்ட இடத்தை குறிக்கக்கூடிய 7ஆம் இடம் கணவன் மனைவிகளுக்குள்ளே மனைவிகளை குறிக்கக்கூடியது, தொழில் சம்பந்தப்பட்ட உறவினர் நண்பர்களை குறிக்கக்கூடிய குரு பகவான் என்று சொல்லக்கூடிய லாபசானத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்றார். அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு, வரன் கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம். இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் சந்திர பகவான் 12இலிருந்து அவருடைய பார்வையும் ராகு பகவானை பார்க்கின்றது. ராகுவின் தாக்கம் என்பது லாபம் சம்பந்தப்பட்ட இந்த மாதத்தில், அதாவது சந்திர பகவான் 2.5 நாட்களுக்கு ஒரு ராசியை கடக்கின்ற ஒரு கிரகமாக இருக்கின்ற காரணத்தினாலே அது ஒரு பெரிய மாற்றங்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் குடுக்கல் வாங்கல்களிலே ஆசைகளிலே கொஞ்சம் நிதானித்து செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் 3ஆம் தேதி 4ஆம் தேதி உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. மாதம் ஆரம்பத்திலே சனி பிரதோஷம் என்பது நடைபெறுகின்ற அமைப்புகளிலே இந்த மாதம் பிறக்கின்றது. அது சனி பகவானுடைய ஆசீர்வாதம், பஞ்சமாதிபதியின் ஆசீர்வாதமும் ராசியை பார்க்கின்ற அமைப்பும் சனி சுக்கிரனுடைய தொடர்பும் உங்களுக்கு 2ஆம் இடம் பாக்கியசானம், 2, 5, 9ஆம் இடங்கள் தொடர்பு பெறுகின்ற பொருளாதார சம்பந்தப்பட்ட நெருக்கடிகளிலே இது நாள் வரையில் இருந்திருப்பீர்கள். அந்த நெருக்கடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை சனியை பார்க்கின்ற ஒரு அமைப்பு, முயற்சி சாணங்கள், எடுக்கின்ற காரியங்கள், சிறுதூர பயணங்களிலே நல்லதொரு வெற்றிகளை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. வரன் அமையாதவங்களுக்கு வரன் கிடைக்கப்பெறுகின்றது. 7ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்தை பார்க்கின்றார். 7ஆம் இடத்திலே பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி குரு என்பது தொடர்பு பெறுகின்ற பொழுது கேது பகவான் விரயசானத்தில் இருந்து அவருடைய பார்வையும் 6ஆம் இடத்திலே எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அற்புதம் என்பது வேலைகளிலே இடமாற்றங்கள் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. 10ஆம் இடம் தொழில் சம்பந்தப்பட்ட 10ஆம் இடத்ததிபதி 3ஆம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றார். அவர் உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கின்றார். ராசி அதிபதியே 9ஆம் இடத்தை பார்க்கின்றார். ஆரோக்கியத்திலே ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற அமைப்பு. உங்கள் 3ஆம் இடம் இளைய சகோதரன் சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள், உங்களுடைய பூமி சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. குருவின் அனுக்கிரகம் புதனையும் செவ்வாயும் பார்க்கின்றது. அப்ப சிறு சிறு மழை போல் வந்தாலும் பனி போல் விலகுகின்ற ஒரு அமைப்புகள் இருக்கும் என்றாலும் கூட ஒரு சிறு கருத்து வேறுபாடு, சகோதரன் சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட கருத்து, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட குளறுபடிகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, ஆரோக்கியத்திலே மருத்துவ செலவுகள் வந்து சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற அமைப்பு, தகப்பனார்களால் ஒரு சில கருத்து வேறுபாடு, தகப்பனார்களால் சகோதரர்களால் உங்களுக்கு உள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கும் இந்த மாதங்களிலே. ஆனாலும் அந்த புதன் பகவானையும் செவ்வாய் பகவானையும் குரு பகவானுடைய பார்வை பரிபூரணமாக கிடைக்கின்ற காரணத்தினாலே ஒரு சிறு சலசலப்புகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கும் கன்னிராசிக்கார நேயர்களுக்கு. மற்றபடி நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. முயற்சி என்ற காரணத்தை மூன்றாம் இடத்தை குரு பார்க்கின்றது. 4 7 கூடிய அதாவது உச்சம் பெற்று பார்க்க இருக்கின்ற அமைப்பு. இரண்டாம் இடத்ததிபதியும் மூல திரிகோணம் அடைகின்ற அற்புதம் என்பது 2 9 கூடையவரும் பாக்கியாதிபதி, தனம் குடும்ப ஸ்தானாதிபதி, வாக்கு ஸ்தானாதிபதி, கண்களை குறிக்கக்கூடிய நேத்ராதிபதி என்று சொல்லக்கூடியவர் பலம் பெறுகின்ற அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. மூன்றாம் இடம் செவ்வாய் பகவானும் ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அமைப்பு, 8 கூடையவரும் பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம் இருக்கின்ற காரணத்தினாலே சிறுதூர பயணங்களாக இருந்தாலும் இளைய சகோதரர்களாக இருந்தாலும் அவர்களால் இந்த கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு பலதரப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை, வீடு வாங்குதல், சொத்து சுகங்கள், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட தொழில்களிலே காரணம் 4 7 கூடையவர் தாயாகவும் கணவன் மனைவியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்திலே ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே உச்சம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்க இருக்கின்ற குருவின் அனுகிரகம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே விழுகின்ற பொழுது உங்களுடைய குலதெய்வங்களின் அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெறுகின்றது. கன்னி ராசிக்கு இந்த ராசிக்கு 5ஆம் இடம் என்பது பெண் ராசியை பற்றி சொல்லக்கூடிய காளி துர்க்கை சம்பந்தப்பட்ட உங்களுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த குலதெய்வங்களில் அருள் பரிபூரணமாக இனி வருகின்ற மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. இந்த மாதங்களிலே உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறுகின்றது. சிந்தனைகளிலும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளிலுமே இந்த மாதங்கள் இருப்பிக்கிற அனுக்கிரகங்கள் 100% அற்புத உயர்வுகளை கன்னி ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நவகிரக நாயகர்கள் ஐப்பசி மாதங்களிலே விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திலே அமைய பெற்றும் ராசி அதிபதியுடன் சேர்ந்து இருக்கின்ற பொழுது சுப செலவுகள், சுபகாரியங்கள், விரய செலவுகள் கண்டிப்பாக இந்த மாதங்களிலே நீங்கள் நடத்தியே தீர வேண்டிய ஒரு அற்புத உயர்வு என்பது கிடைக்கப் பெறுகின்றது. விரையாதிபதியுடன் தொடர்பு பெற்று பாக்கியாதிபதி 2 குடையவரும் இரண்டாம் இடத்தில் அமைய பெற்று ஆட்சி பலம், மூன்றாம் இடத்திலே முயற்சி சனாதிபதி பலம் பெற்று இருக்கின்ற பொழுது உங்களுடைய இளைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விரய செலவுகள், 10ஆம் இடம் தொழில் சம்பந்தப்பட்ட செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, கல்யாண வைபவங்கள் நடத்தாதவர்களுக்கு நடத்தக்கூடிய ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கண்டிப்பாக கிடைத்தே தீர வேண்டிய ஒரு அமைப்புகளிலே இருக்கின்றது. ஆசை அபிலாசை குழந்தை பாக்கியம் என்பது ஒரு ஆசையாகவும் வருகின்ற வருமானத்தில் வரக்கூடிய வருமானத்தையும் ஆசையாகவும் எண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் நினைத்த உங்களுடைய சிந்தனை, தெய்வீக சிந்தனை, குலதெய்வங்களின் சிந்தனை, குழந்தைகளின் சிந்தனை அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. தட வாக்கு குடும்ப ஸ்தானத்திலே சுக்கிர பகவான் அமர்கின்றார். இரண்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்தில் அமர்கின்றார். மூன்றாம் இடத்ததிபதி கன்னி ராசிக்கு விருச்சிக ராசி அதிபதி விருச்சிக ராசியிலேயே அமைய பெறுகின்றார். 4 7 வீடு வாசல் சொத்து சுகங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதியும் கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடியவர் உங்களுக்கு ஏழாம் இடத்ததிபதி சுகாதிபதியும் உங்களுக்கு 11ஆம் இடத்திலே ஆட்சி உச்சம் பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம். ஆட்சி இல்லை நேயர்களை மன்னிக்கணும், ஆட்சி கிடையாது. அவருடைய இந்த இடத்திலே அவர் உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதம் இருக்கின்றது. அந்த வகையிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. குரு பகவானுடைய அற்புதம் என்பது ஒரு சுகாதிபதி, ஏழாம் இடத்ததிபதி, கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடியவர், கேந்திராதிபதி லாபஸ்தானத்திலே அமைய பெற்று ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய பூர்வ புண்ணியங்களால் குழந்தைகளால் அற்புத மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம். சுய நட்சத்திரத்திலே புனர்பூச 4ஆம் பாதத்திலே வர்க்கோத்தமம் பெற்று ஐந்தாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். இந்த ஐந்தாம் இடத்ததிபதியும் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்றது. உங்களுக்கு ராசியை பார்க்கின்ற பொழுது சனி பகவான் ராசியை உங்களை பார்க்கின்றார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய லக்கணத்தில் பிறந்தாலும் உங்களுக்கு ஆறு குடையவரும் ருணரோண சத்ரு சனாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவரை இந்த ஏழாம் இடத்ததிபதி பார்க்க இருக்கின்றார். கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள், கோர்ட்டு கேஸ் உள்ளவர்களுக்கும் தீர்ப்பு உங்கள் கையிலே, நீங்கள் எடுத்தபடி உங்களுக்கே சாதகமாக வரக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. குலதெய்வங்களின் அருள், குழந்தைகளால் அருள், சிந்தனைகளிலே நல்லதொரு மாற்றம், வீடு வாசல் சொத்து சுகங்களிலே மேன்மை கிடைக்கப் பெறுகின்றது. இளைய சகோதரர்களால் உயர்வுகள், எடுத்த வேகத்தில் முயற்சிக்கின்ற காரியங்கள் வெற்றி பெறுகின்றது. இளைய சகோதரன் பெண்களை பற்றி சொல்லக்கூடிய சாணத்திலே மூன்றாம் இடம் பெண் இளைய சகோதரியால் மேன்மைகளை கொடுக்க போகின்றீர்கள். இந்த மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுக்கு ராசி அதிபதி 10ஆம் இடத்ததிபதி அங்கு 9ஆம் இடத்தை பார்க்கின்ற தகப்பனார்களால் உங்களுக்கு பொருளாதாரம் முன்னேறக்கூடிய, ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. பதிப்பு மரியாதைகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது இருக்கின்றது. கன்னி ராசிக்கு அற்புத யோக பலன்களை இந்த ஐப்பசி மாதங்களிலே வரன்களிலே குழந்தை பாக்கியம், ஆசை அபிலாசை, வீடு வாசல் சொத்து சுகங்கள் அனைத்தும் சுபோகமான தொழில்களிலே நல்லதொரு மாற்றம். நவக்கிரக நாயர்கள் பவனி வருகின்ற ஒரு ஐப்பசி என்பது நல்ல மாற்றத்தை சுவிட்சத்தையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக சனிக்கிழமை உங்களுக்கு பஞ்சமாதிபதி நாளிலே அதுவும் சனி பிரதோஷமும் நடைபெறுகின்றது. தீபாவளி பண்டிகை என்பது ஐப்பசி 3ஆம் தேதியும் 4ஆம் தேதி திதி தர்ப்பணம் என்பது நடைபெற இருக்கின்றது. 4ஆம் தேதியிலே திதி தர்ப்பணம் செய்கின்ற முன்னோர்களை அனுசரித்து செய்ய நினைக்கின்றவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்றால் இந்த திதி தர்ப்பணத்தை நீங்கள் செய்யலாம். 3ஆம் தேதி என்பது தீபாவளி பண்டிகை என்பது நடைபெற இருக்கின்றது. அனைத்து நேயர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மாதத்தில் இந்த மாதம் பிறந்திருக்கின்றதே சனி பிரதோஷ நாளிலே பிறந்திருக்கின்றது. சுபபோகமான நவக்கிரக நாயகர்கள் உங்களுக்கு வாரி வழங்கப் போகின்ற ஒரு ஐப்பசி மாதம் என்பது கன்னிராசிக்கார நேயர்களுக்கு. கன்னிராசி என்பது புதன் பகவானுடைய நாளிலே ஆட்சி உச்சம் மூலத்திரியோணம் அடையக்கூடிய நவக்கிரகங்களிலே ஒரே கிரகம் புதன் பகவானாக இருக்கின்றது. அவர் இரண்டாம் இடத்திலே இருக்க பெறுகின்றார். அவருடைய அற்புதம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது புத்திகளிலேயும் தொழில் குடும்பங்களிலும் அற்புத ஞானத்தையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் மேன்மைகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த ஐப்பசி மாதம் பிறந்திருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.